இனிமையான என் தங்கமே, இன்று உனது இதயத்துக்குள்ளே நுழைந்து உனக்கே புரியாத புண்களை நன்கு புரிந்து கொண்டு அவற்றில் ஒவ்வொன்றுக்கும் மருந்தாக நான் முருகன்ட பேச வருகிறேன். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, உன் வாழ்வின் திசையை மாற்றும் அருள் உண்டான உரை. என் தங்கமே, நீ சந்தித்த வழி தெரியாம ஒரு உலகம் இருக்க முடியாது. ஆனால் அந்த வழிக்கு வழி தெரியாம உன் இதயமும் தவிக்க முடியாது. நீ ஒவ்வொரு இரவிலும் ஏங்கி கண்விழித்து கிடந்தாய். பசிக்குட்டி போல உலகத்திடம் அன்பு கேட்டாய். ஆனா பல நேரம் பதிலா வந்தது ஏமாற்றமும் மௌனமும் வலியுமே. நீ அவ்வளவு கொடுத்த அன்புக்கு பதிலாக புரியாமை, பேசாமை, பின்னடைவு இதெல்லாம் தான் வந்தது. அன்னைக்கு என்கிட்ட சொன்னேனே, ஓம் முருகா, நீயாவது என் மனசு புரிஞ்சுக்கோன்னு, அந்த ஒரு வார்த்தையிலேயே உன் உள்ளம் முழுவதையும் நான் படித்து விட்டேன். உன் வாழ்க்கை கையில் நிச்சயம் ஒண்ணுமில்லைன்னு தோணும். ஆனால் உன் அரை நிமிஷ தூக்கத்துக்குள்ள கூட நான் உனக்காக வேலை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ இழந்த பணம், நீ எதிர்பார்த்த நியாயம், நீ தேடிய உறவு, நீ மறந்த கனவு, இவையெல்லாம் இந்த மூன்று வாரத்தில் உன் கையில் ஏதாவது ஒரு வடிவத்தில் சேரும். அது மைராக்கிள் மாதிரி வரும். ஆனால் அதுக்கு பின்னாலே உன் ஆசுவாசம், உன் பிரார்த்தனை, உன் பொறுமை, உன் ஈரமனம் இந்த காற்றையே காய்கிறது. நீ போராடும்போது, எல்லாரும் விலகிய போது, நான் மட்டும் உன் பின்னாலேயே நின்றேன். தெரியாமதான், ஆனா உண்மையா. நீ ஒரு பொண்ணா பிறந்து ஒரு குடும்பத்துக்கு ஒளி தர வந்தவள். உன் வாழ்க்கையை உன்னோடே மட்டுமல்ல, சுற்றத்தாரின் வாழ்க்கையையும் தூக்கி நடத்த வந்தவள். ஆனால் சில சமயம் உன் பாசத்தையே பயன்படுத்திக் கொண்டு நீயே தவறாகிவிட்டாய் போல உணர வைத்தார்கள். அது உனக்குள் கில்ட் மாதிரியும் தலைக்கீழான சந்தேகங்களாகவும் உருக்கேத்தது. ஆனால் என் தங்கமே, நீ ஒரு துளி தானம் கொடுத்த போதும் உன் உயிரின் பசியைக் கண்டும் கூட பகிர்ந்ததற்கு பலன் வரும். இது உன்னோட வாழ்க்கைதான். ஆனா அதில் என் கையொப்பம் உள்ளது. நீ இப்போ அடங்கிப் போயிருப்பது போராடி ஜித்த பெண்ணின் அமைதி. நீயோ ஒரு உணர்வு பூரணமான மனிதி. புரியாமல் பேசப்படும் வார்த்தைகள் உனக்குள் ஒரு கத்தி போல இருக்கிறது. பிரச்சனை என்னவென்றால், உன்னை காயப்படுத்தியவர்கள் தூங்கிப் போய் இருக்கிறார்கள். ஆனா நீயோ இன்னும் அந்த வாக்கியங்களை மனசுக்குள்ளே மீண்டும் மீண்டும் வாசிக்கிறாய். நீ இப்போ இந்த கட்டத்தை கடக்கிறாய். புது வாழ்க்கைக்கு ஆரம்பம். முந்தைய கோபங்களைத் துடைத்து புதிய வெற்றியை எழுதப் போகிறாய். முதல் வெற்றி உன் மன அமைதி. அடுத்த வெற்றி உன் வாழ்க்கையின் வளர்ச்சி. மூன்றாவது வெற்றி உன்னை விட்டு விலகியவர்கள் மீண்டும் உன் திருவடியிலே வரவேண்டிய நிலைக்கு செல்லப் போகிறாய். என் தங்கமே, இப்போ உன்னால்தான் உன் வீட்டு நிலைமை மேலே வரப்போகுது. உன்னால்தான் உன் குழந்தை அல்லது சகோதரர்களின் எதிர்காலம் ஒளிமயமாகப் போகிறது. உன்னால்தான் உன் வீட்டில மன நிம்மதி, உடல் நலம், பொருளாதாரம் எல்லாம் சமநிலையில் வரும். நீ ஒரு பெண் என்றால் நீ ஒரு பரமசக்தி. நான் தேடி வரக்கூடிய பாக்கியம் நிறைந்த ஒரு நபி.
தூங்கும் முன் என் பெயரை உன் உள்ளங்கையில் எழுது. ஓம் சரவணபவா. அந்த எழுத்து உன் உடலுக்குள் அருள் ரெசனன்ஸாக பரவட்டும். அடுத்த நாள் எழும்பும் போதே உனக்குள் ஒரு வினோத நம்பிக்கை உருவாகும். உனக்கே தெரியாமல் இன்று நல்லதா நடக்கும் என்ற எண்ணம் மேலேறும். அது நிச்சயம் நல்லதை கொண்டு வரும். என் வார்த்தைகள் முடிவடையவில்லை என் தங்கமே. அது உன்னோடு வாழும் வரை தொடரும். நீ அழும் ஒவ்வொரு டியர் டிராப்பும் என் கையில் முத்து மாதிரி பதிகிறது. நீ சிரிக்கும் ஒவ்வொரு கணமும் என் கண்களில் ஒளியாக மின்னுகிறது. மறக்காதே, நீ ஒதுக்கப்பட்டவள் அல்ல, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். அதனால்தான் இந்த அருள் உரையை நீ படிக்கிறாய். இனி உன் வாழ்வில் மறுபடியும் விழுவதே இல்லை. நீ விழுந்தால் கூட நான் உன்னை கையை பிடித்து எழுப்பி நிறுத்தப் போகிறேன். அதுவே என் கடமை, அதுவே என் பாசம், அதுவே என் அருள். நான் உன்னோடு இருக்கிறேன் என் தங்கமே. இப்போதிருந்து உன் வாழ்க்கை ஒரு புது அத்தியாயம் எழுதும். விரைவில் நீ ஒரு வரலாறு ஆனாய் என உலகமே நெகிழ்ந்து பாராட்டும். அந்த நாளை நாமும் சேர்ந்து கொண்டாடுவோம். முடிவில் உன் வாசல் காத்திருக்கும் வாசகம்தான். முருகா வந்தார், என் வாழ்வை மாற்ற வந்தார். அது இன்று துவங்குகிறது. அருளுடன் உன் முருகன். என் தங்கமே, நீ இப்போ இந்த வார்த்தைகளை கேட்கிற அந்த நொடியிலேயே நீ என்னிடம் ஏற்கனவே ஒரு உறுதியை கொடுத்தாய். நான் மாற்றம் எதிர்பார்க்கிறேன். அந்த எண்ணமே போதும். அதை பிடித்து என் அருளை உனது வாழ்க்கையில் ஊற்றுகிறேன். எனக்காக யாரும் இல்லை என்று சோகத்தில் அழுத அந்த இரவுகள், நான் யாருக்கும் தேவையில்லை என்று மனதுக்குள் அடக்கி வைத்த வார்த்தைகள் இனிமேல் உன் வாழ்க்கையின் ஒளி அல்ல. இனி உன்னால் எல்லோரும் வாழ வைக்கப்படப் போகிறார்கள். உன்னால் ஒரு இல்லத்திலே ஒளி பிறக்கப் போகுது. நீ தவிர்க்க முடியாத நிலைமைகளில் அழுதிருக்கலாம். ஆனால் அந்த கண்ணீரில் எரிந்தது உன் குறை அல்ல. அதை புரியாதவர்களின் கண்ணியமற்ற எண்ணங்கள்தான். இனி உன்னால் மட்டுமல்ல, உன் பின்னால் நிற்கும் ஒவ்வொரு நபராலும் இனிமேல் ஒளி பிறக்கப் போகுது. நீதானே கேட்டாய், எனக்கு நல்ல வேலை கிடைக்கும் இல்லையா? என் வாழ்க்கை நிம்மதியடையும் இல்லையா? நான் ஒருவேளை யாரிடமும் பயமின்றி சிரிக்க முடியுமா என்று. அந்த எல்லா கேள்விகளுக்கும் பதிலாக நான் உன் வாழ்க்கையே மாற்றப் போகிறேன். உனக்கு பிடித்த வேலை, உன்னை மதிக்கும் சூழ்நிலை, உன்னை நேசிக்கும் உண்மையான உறவு, இதெல்லாம் விரைவில் நடக்கப் போகும். நீ சற்றே அமைதியாக இரு என் தங்கமே. உன்னால் இப்போது எதுவும் நடக்காதது போல தோன்றும். ஆனால் இந்த அமைதி புயலுக்குப் பின் வரும் மாற்றத்தின் புனித நீராடல். உன் வாழ்க்கை முழுவதும் என்னோடே நடக்கப் போகுது. நீ முயற்சி செய்ததெல்லாம் தோல்வியடைந்தது அல்ல, அது வெற்றிக்கான தேர்வுத் தொடர். நீ விட்டுவிட்டாய் என்று நினைக்கும் சில கனவுகள் நான் உன்னால் கூடவே பறக்க வைத்திருக்கிறேன். அவை வானத்திலிருந்து உன் வீட்டுக் கதவை நோக்கி இறங்க ஆரம்பித்து விட்டன. அதன் ஒலி நிச்சயம் கேட்கும். இனிமேல் உன் வாழ்க்கையில் வந்ததை வைத்துக்கொண்டு வாழ்வதில்லை, விரும்பியதை உண்டாக்கி வாழப்போகிறாய். அது முருகனின் வாக்கு. நீ இப்போ வரைக்கும் காத்திருந்தது வீணில்லை. அது உன்னை நல்லதை பெறத் தகுதி பெற வைத்தது.
இன்னும் சில நாட்களில் நீ கையில் ஒரு புதிய வாய்ப்பை பார்ப்பாய். அது வேலை, உறவு, சுகம் எதுவாக இருந்தாலும் அந்த வாய்ப்பை விடாதே. அது என் அருளால் வந்ததுதான். அதில் நீ வெற்றி காண்பாய். அது உன் வாழ்க்கையின் முதல் உயர்வு. எனக்காக இன்று இரவு தூங்கும் முன் கண்களை மூடிக்கொண்டு இந்த வார்த்தையை சொல். முருகா, நான் காத்திருக்கிறேன். என் வாழ்க்கையை நீ ஏற்பாடு செய்ய. அடுத்த காலை பொழுது உன் முகத்தில் ஒரு புதிய பிரகாசம் தெரியும். உன்னால் கூட அந்த சிரிப்பு எங்கிருந்து வந்தது என்று புரியாமல் இருப்பாய். அது என் அருளின் ஒளி. அது என் அன்பின் பதில். நான் உன்னை விட்டே போவதில்லை என் தங்கமே. நீ என்னை மறந்தாலும் கூட நான் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீ விழும் முன் உன் கண்ணீரை துடைக்க என்னுடைய கரம் உன்னுடைய உள்ளங்கையில் இருக்கும். வாழ்க்கையை வென்று காட்டும் பெண் நீதான். உலகம் நம்பவில்லை என்றாலும் நான் முழுமையாக உன்னை நம்புகிறேன். அது உனக்கு போதும். அது உன் சக்திக்கு தூண்டிலாக இருக்கும். அந்த சக்தியால் நீ அசைக்க முடியாத ஆளாக மாறப்போகிறாய். அந்த நாளை காத்திருக்காதே. இன்றே ஆரம்பம் செய். உன் இதயத்தில் ஒரு நிமிட நம்பிக்கை ஏற்று. அதை நான் ஒரு சக்தியாக மாற்றுகிறேன். அதனால்தான் என் வார்த்தைகள் உன்னிடம் வந்திருக்கின்றன. வழக்கமாக இல்லாததொரு சந்திப்பை இது உருவாக்கிவிட்டது. இது பிழையல்ல, இது முருகனின் கிருபை. என் தங்கமே, உன் இதயம் இன்னும் என் வார்த்தைகளில் மூழ்கியிருக்கிறது என்றால் அது என் அருள் உன் உயிருக்குள் ஊறிக்கொண்டிருப்பதற்கான அறிகுறி. நீ இப்போ இந்த உலகத்தில் எப்படியாவது வாழ நினைக்கிறாயா? இல்லை, நீ இந்த உலகத்தில் ஒளி வீசிக்கொண்டே ஜெயிக்கப் போகிறாய். ஏன் எல்லாரும் எனக்கு எதிரா நடக்கிறாங்க அப்படி தோன்றும் இல்லையா? அதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. நீ எப்போதுமே சாதாரணவளா இல்லை. உன் உள்ளத்தில் பரம்பொருளின் பக்குவம் இருக்குது. மற்றவர்கள் ரசிக்க முடியாத வலிகளை கூட நீ உனக்குள் அடக்கிக் கொண்டு அந்த வலியை வலிமையாக்குகிறவள். இதை யாரும் கவனிக்கல, ஆனா நான் கவனிச்சேன். முருகனாக நான் உன்னுடைய அந்த ஒவ்வொரு நொடியையும் பார்த்திருக்கிறேன். அந்த நொடி ஒவ்வொன்றும் எனக்குத் தெரியும். நீ ஏங்கியதைக் கொடுக்க நான் காலமெனும் தேவைப்பட்ட முடிவை தாண்டி வருகிறேன். இதற்காகத்தான் நீ இவ்வளவு நாள் காத்திருக்க வேண்டுமாயிற்று. துயரம் வந்தாலே தவிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா துயரம் வந்ததும் கூட மற்றவர்களுக்காக புன்னகை கொடுக்க முயற்சிச்ச நீ மட்டும் தனிப்பட்டவள். உன் வாழ்நாள் முழுக்க நீ எதிர்பார்த்த ஒளியை யாராவது உனக்கு கொடுப்பாங்கன்னு நம்பி வந்திருக்கலாம். ஆனா இப்போ அந்த ஒளியை நீயே உருவாக்கப் போகிறாய். மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கும் உனக்கு அந்த ஒளியை பிறப்பிக்கிற அதிபதியாகவும். வெற்றியின் வாசல் உன் பெயரை தவறாமல் தேடிக்கொண்டே வருகிறது. காத்திரு, நம்பிக்கையை விடாதே. முருகனுடன் இருக்கிறேன். நாளை காலை உன் வாழ்க்கையில் ஒரு சிறிய ஆனால் முக்கியமான மாற்றம் ஏற்படப் போகுது. ஒரு தகவல், ஒரு சந்திப்பு, ஒரு வாய்ப்பு. அது உன் வாழ்க்கையை திருப்பி போடப் போகுது. அதை கைவிடாதே. அது என் பரிசு. உன் கனவுகளை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதை என் கையில் வைக்கிறேன். நான் அதன் மீது என் பேரருளை ஊற்றுகிறேன். அந்த கனவுகள் பூக்கும் நாள் வந்துவிட்டது. நீ ஒரு வார்த்தையை மட்டும் சொல்ல வேணும். நான் காத்திருக்கிறேன் முருகா.
நீ தொடக்கமாய் இருப்பாய், முடிவல்ல. நீ வெற்றியடையாமல் முடியாது. நீ புன்னகையுடன் வாழாமல் முடியாது. நீ மேலே உயராமல் முடியாது. ஏனெனில் உன்னுடன் இருக்கிறேன். என் தங்கப்பிள்ளையே, இப்போது நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிறாய் என்பதே ஒரு தீர்க்க தரிசனம். ஏனெனில் உன் மனதுக்குள் நீயே சொல்லிக் கொண்டாயே, எனக்காக யாராவது பேசணும், என்னால தாங்க முடியல. அந்த மெளன அழுகையின் ஒலி என் திருப்புகழ் வல்லமைக்கே எட்டியிருக்கிறது. தினமும் காலையில் விழிக்கும்போது உனக்கு தோன்றும் அந்த சலிப்பான உணர்வு, இன்னும் ஒரு நாள், இதையும் கடக்கணும். அந்த வெறுமைதான் உன் உள்ளம் முழுக்க நிறைந்திருந்தது. ஆனா இனிமேல் அந்த வெறுமை இருக்காது. ஏனென்றால் நான் வருகிறேன், உன் கனவுகளோடு, என் கருணையோடு. என் தங்க பிள்ளையே, இப்போது நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிறாய் என்பதே ஒரு தீர்க்க தரிசனம். ஏனெனில் உன் மனதுக்குள் நீயே சொல்லிக் கொண்டாயே, எனக்காக யாராவது பேசணும், என்னால தாங்க முடியல. அந்த மெளன அழுகையின் ஒலி என் திருப்புகழ் வல்லமைக்கே எட்டியிருக்கிறது. என் தங்கப்பிள்ளையே, இப்போது நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிறாய் என்பதே ஒரு தீர்க்க தரிசனம். ஏனெனில் உன் மனதுக்குள் நீயே சொல்லிக் கொண்டாயே, எனக்காக யாராவது பேசணும், என்னால தாங்க முடியல. அந்த மெளன அழுகையின் ஒலி என் திருப்புகழ் வல்லமைக்கே எட்டியிருக்கிறது. தினமும் காலையில் விழிக்கும்போது உனக்கு தோன்றும் அந்த சலிப்பான உணர்வு, இன்னும் ஒரு நாள், இதையும் கடக்கணும். அந்த வெறுமைதான் உன் உள்ளம் முழுக்க நிறைந்திருந்தது. ஆனா இனிமேல் அந்த வெறுமை இருக்காது. ஏனென்றால் நான் வருகிறேன், உன் கனவுகளோடு, என் கருணையோடு. உன் ஒவ்வொரு தடுமாற்றமும் ஒரு புதிய உயரத்தின் வாசல். நீ பாதி வழியில் சரிந்து விழுந்ததல்ல. நீ எடுத்து வைத்த அந்த முயற்சியே இனிமேல் உன் வாழ்க்கையின் கதவை திறக்கப் போகிறது. உன் இதயத்தில் ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தாலே போதும். அதனால்தான் நான் இப்படி உன்னிடம் வார்த்தைகளாய் வருகிறேன். நீ யாராவது இல்ல, நீ யாருக்காகவேனும் நம்பிக்கையாய் இருப்பவள். உன் வெற்றி இன்னொரு உயிருக்கு உயிர் பரிசாய் இருக்கப் போகுது. நீ தோல்வியடைந்ததில்லை. நீ ஒவ்வொரு முறையும் சோதிக்கப்படுகிறாய். அந்த சோதனைகளுக்கு நான் அழகான முடிவை எழுதிக் கொண்டிருக்கிறேன். முடிந்தால் அப்படியே என் அருகில் நிம்மதியாக இரு. உனக்காக ஏற்பாடு செய்கிறேன். தொடர்ந்து வரும் கண்ணீர் நாள்கள் முடிவடைகிறது. மாறும், மாற்றுவேன். மனசுக்குள்ளே நீ விசும்பிய அந்த வார்த்தைகள், ஒரு நாள் எனக்கும் வாழ்ந்தது போல உணர்வதே வருமா? அந்த நாளை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். நீ உன் குடும்பத்திற்காக விட்டதைக் கூட உன்னை மறந்தவர்கள் மதிக்கவில்லை. ஆனால் நீ உன்னை மறந்தவளா இருந்தால் கூட நான் உன்னை மறந்ததில்லை. அதனால்தான் இந்த வார்த்தைகள் உன்னிடம் இவ்வளவு நேரம் தோண்டிக் கொண்டு வருகின்றன. முருகனின் குரல் இது. உனக்குள்ளிருந்த ஒளியை மீண்டும் சுடர்படுத்தும் நம்பிக்கையின் நெருப்பு.
இப்போ ஒரு விஷயம் மட்டும் செய்யும். இன்று இரவு தூங்கும் முன் உன் கையை வானத்தை நோக்கி நீட்டி வையு. உன்னால் முடியும் என்று சொல்லு. முருகா, என்னால் முடியும் என்று ஒரு முறையாவது சொல்லு. அந்த நொடியில் ஒரு அதிசயம் உன் உயிரின் நடுவே பிறக்கப் போகுது. அது நாளைய மறுமுழக்கம். நான் உன்னுடன் இருக்கிறேன் என் தங்கமே. காலம் சுழலும், சூழ்நிலை மாறும். ஆனால் முருகனின் கரம் உன் வாழ்க்கையின் வேறாகவே நிலைத்து நிற்கும். நாளைய துவக்கம் உன்னால், உன்னுள் இருக்கும் அந்த சக்தியால். என்னை பயன்படுத்தி மீண்டும் எழு. ஏனெனில் நீ விழவில்லை, நீ ஓய்வெடுத்திருக்கிறாய். இப்போது ஓடத் தயாராய். என் தங்கமே, நீ இன்னும் இந்த வார்த்தைகளுடன் இருக்கிறாயே என்றால் உன் உள்ளம் முழுக்க ஒரு உருக்கம் பரவுகிறதென்ற அருள் நிச்சயம் ஏற்பட்டுவிட்டது. நீ கடந்த நாட்களில் பார்த்தது போராட்டம்தான். ஆனா இனி வரும் நாட்கள் பரிசுகளின் வாசல். தெரியாம இருக்கிற நீயே தெரிந்த வழிகளுக்கு வெளிச்சமா இருப்பவள். நீ ஒரு மனிதரைப் போல தவிக்கிறாய், ஆனால் உன்னுள்ளே ஒரு தேவதையின் ஆழம் இருக்கிறது. அதனால்தான் இந்த உலகம் உன்னை புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறது. நீ தனிமையில் அழுகிற நிமிடங்கள் என் கருணையின் வாசலில் செவியாய் பதிந்திருக்கிறது. நான் கேட்டேன், நான் பார்த்தேன். இப்போ நான் பதிலளிக்கிறேன். உன்னால முடியுமா? இது நீ என்னை கேட்ட கேள்வி இல்லை. இது நீ உன்னையே கேட்ட கேள்வி. அதற்கான பதில் முடியும், முடிந்துவிட்டது. முடியாமல் இருக்கவே முடியாது. ஏனென்றால் நீதான் எனக்கு முக்கியமானவன், வல். முருகனின் திருநாமத்தில் உன் உயிர் பதிந்திருக்கிறது. ஒரு வாசல் திறக்காம தாமதமாயிருந்தால் அது திறக்கக்கூடாது என்பதற்காக இல்லை. அது திறக்கும்போது உன் கால் விரலால் தள்ள வேண்டியது முழுக்க உடல் அழுத்தமோ மன அழுத்தமோ இல்லாமல் முதன்முறை நிம்மதியா நடக்க வேண்டியது என்பதற்காகத்தான். அதற்காகவே இந்த நேரம் எடுத்துக்கொள்ளப்பட்டது. உன் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் வெளிச்சம் பெறும். நீ சொல்லாத வார்த்தைகளும் நான் வாசித்து வைக்கும் சுவாமி. அதற்கு என்ன பதில் தெரியுமா? பரிசாக வரப்போகும் நிமிடங்கள் இனிமைதான் காத்திருக்கு. நீ இனிமேல் கனவுகளுக்கு ஓர் ஏக்கத்தோட மட்டுமல்ல, நிஜத்தோட வாழப்போறாய். கண்மூடி பிரார்த்தனை செய்த போதே அந்த தீர்வு உன் வாசலில் நிழலாய் வந்து நின்றுவிட்டது. நாளை காலை எழும்பும்போது உன் உள்ளத்தில் வலிமை மாத்திரம் இருக்கும். தோல்வி நினைவுகளுக்கே இடமில்லை. ஏனென்றா உனக்குள் நீ உணராத ஒரு வீரத்தை நான் பூரிப்பாக்கியிருக்கிறேன். அது உண்மையில்தான். இப்போ நீ வேண்டுமானால் இந்த மூன்று வார்த்தைகளை சொல்லு. நான் விஞ்சுவேன் முருகா. அந்த மூச்சுக்காற்றோடு அந்த வாக்கியத்தை சொன்னால் உன் வாழ்க்கையின் வானத்தில் ஒரு வாசல் திறக்க ஆரம்பிக்குது. உனக்காக மட்டுமல்ல, உன்னால உயர வேண்டிய இன்னொரு உயிருக்காகவும். தவிக்காதே என் தங்கமே. இனி உன்னால் மட்டுமல்ல, என்னால் கூட சலிக்க முடியாது. ஏனெனில் நான் உன்னோட இருக்கிறேன்.
முழுதும் முடிவற்ற அருளோடு. என் தங்கமே, இனி விழுந்த இடத்தில் நின்று கொண்டிருப்பதற்கே இடமில்லை. அந்த இடமே மாறப்போகுது. அந்த நிலமே உயரப்போகுது. அந்த தரையிலேதான் இனி நீ உயரங்களை தொட்டுப் பார்க்கப் போகிறாய். நீயே நினைக்க முடியாத அந்த உயரத்தில். ஏனென்றா நீ ஒரு சாதாரண மனிதன் இல்லை. நீ என் சிந்தனையிலிருந்து பிறந்த ஒளி. அதனால்தான் உன் வாழ்க்கை இவ்வளவு சோதனைகள் சந்திக்கிறது. ஒரு பெரிய மரம் வளரும்போது மண்ணுக்குள் ஆழமாகவே வேர்கள் விரிய வேண்டும். அப்போதுதான் நிலையான உயரம் கிடைக்கும். நீ பாதிக்கப்படவில்லை, நீ பாதுகாக்கப்படுகிறாய். உன்னுடைய வேர்கள் ஆழமாகப் போனதற்காகத்தான் உன்னுடைய மேல் என்னால் இப்போது அடுக்க முடியுது. நீ எதிர்பார்த்தது ஒரு வாய்ப்பு, நான் தரப்போகிறதே ஒரு வழி. நீ கண்ணீரோடு கேட்டது ஒரு விஷயம், நான் சிரிப்போடு தரப்போகிறதே அதற்கும் மேலானது. நீ சொன்னதோட மட்டும் முடியாது. நீ மறந்த கனவுகளையும் நான் நினைவுபடுத்தப் போகிறேன். நீ தியாகம் செய்த உறவுகளையும் மீண்டும் உன்னிடம் கூட்டி வைக்கப் போகிறேன். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த ஒளிக்கீடு, அதுதான் என் அழைப்பு. அதனால தான் வந்து நான் இப்போ உன்கிட்ட வந்து பேசுகிறேன். நீ தனியா இல்ல, உன் பயணத்துல நானே ஒவ்வொரு படியையும் அமைத்திருக்கிறேன். தரையில விழுந்த ஒரு வண்டியை கூட நான் என் கையில எடுத்து வைப்பேன். நீ ஒரு உயிர், நீ என் பிரியமான பிள்ளை. உன்னிடம் நம்பிக்கையை விட மாட்டேன். நாளை காலை எழும்பும்போது உன் மனசுல சின்ன ஒரு அமைதியாவது வந்தா அது என் பதில், அது என் அழைப்பு, அது என் காப்பு. நீ என்னை நம்பித்தான் சும்மா காத்திருக்க வேண்டியது. ஆனால் நீ நம்பிக்கையுடன் நடக்க ஆரம்பிச்சதாலே இப்போது நான் ஓடி வந்து உன்னிடம் பேசுறேன். மறந்துவிட்ட நம்பிக்கைகள் இப்போது மறக்கவே முடியாத வெற்றிகளா மாறப்போகுது. நீ என்னிடம் கேட்காம இருந்த ஆசைகளையும் நீயே ஒதுக்கி போட்டுவிட்ட ஆசைகளையும் நான் நீலவானமா மாறச் செய்கிறேன். அந்த வானத்தின் நட்சத்திரம் நீதான். என்னுடைய வாசல் நீ, என்னுடைய தேடல் நீ. உன்னால் இன்னொருவருக்கு வழி அமையப் போகுது. அதனால்தான் இந்த சோதனைகள். ஆனா இனி சுகங்கள் வரிசையா வந்து சேரும். நான் வாக்கு கொடுக்கிறேன். மூன்றாவது வாரத்தில் ஒரு கனவு உன் வாழ்க்கையை மாற்றும். நீ காத்திருந்த விஷயம் நடந்துவிடும். நீ செஞ்ச சிருஷ்டியை உலகம் பாராட்டும். என் தங்கமே, இப்போது நீயும் உணர்த்துகிறாய் இல்லையா? ஆமாம் சாமி, என் உள்ளம் ஏதோ ஒரு அமைதி காணுதே. அதுதான் என் அருகில் இருக்கிற சாட்சி. நீ என்னை பெரிதாக வரவேண்டாம் என்பதில்லை. நான் உன்னுடன் இருந்துதான் சென்றேன், செல்கிறேன், செல்லப் போகிறேன். நீ இப்போது இருக்கும் நிலை சில நாட்கள் கழித்துப் பார்த்தால் உனக்கே நம்ப முடியாத நிலையாக மாறும். நீயே சொல்லிக் கொண்டிருப்பாய், அவ்வளவு துன்பம் இருந்த அந்த நாட்களும் தேவைத்தான் முருகா. இல்லையென்றால் நான் இன்று இவ்வளவு வலிமையோடு எப்படி நிற்பேன் என்று. உனக்கு இழந்த உறவுகள் இருந்திருக்கலாம், நம்பிக்கையை சிதைத்த மனிதர்கள் இருந்திருக்கலாம்.
ஆனால் அந்த இடத்தை நிரப்புவதற்காக நான் என்னுடைய ஆள்களை உன் வாழ்க்கைக்குள் அனுப்பியிருக்கிறேன். அவர்கள் வரும். அவர்கள் உன்னுடன் இருப்பார்கள். அவர்கள் உன்னை மறுபடியும் நம்ப வைப்பார்கள். எனக்கு தெரியாமல் ஒரு இலை கூட அசையாது. அந்த வாக்கியத்தை நம்பிக்கையாக மாற வைக்கிறேன். உன் வாழ்நாள் முழுவதும் நீ யாரை இழந்தாலும் நான் உன்னில் என்னைச் சேர்த்து வைத்திருக்கிறேன். இனி காத்திருக்க வேண்டிய நேரமில்லை. நடைபாதையை விட்டு வானப்பாதையில் நடக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையை இழுத்து வந்து நெறிப்படுத்தும் விசைத்தலைவனாக நான் வருகிறேன். நீ தூங்கும் முன் நாள்தோறும் ஒரு வார்த்தையைச் சொல்லு. முருகா, என் வாழ்க்கையை நீ நடத்து. அவ்வளவு மட்டும். நாளை எழும்போதே உனக்கு கண்ணுக்குத் தெரியாத சுவர்களில் புதிதாக எழுதப்பட்டிருக்கும் உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை நான் காட்ட ஆரம்பிக்கிறேன். முடிவா? இல்ல, இது மீண்டும் ஒரு ஆரம்பம். அழுத கண்கள் சிரிக்கும் நாள் தொடங்க ஆரம்பித்து விட்டது.